லவ் you guys. நம்ம ஃப்ரெண்டு வந்து கல்யாண வீட்டு பிரியாணி சாப்பிட போமான்னு சொல்லி கேட்டா, நான் அவன்கிட்ட யாருக்குல கல்யாணம் சொல்லி கேட்டா, நீ வண்டியில ஏறல நான் உன்ன கூட்டு போறேன்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக கூட்டு போயிட்டு இருந்தான். நம்ம ஃப்ரெண்டு ஃபாஸ்ட்டாக எங்க கூட்டு வந்தான்னு சொல்லி பாத்தீங்கன்னா கருப்பட்டி டீ கடை கூட்டு வந்துட்டான். நான் அவன்கிட்ட இங்க எங்கெல்லாம் மண்டபம் இருக்குன்னு சொல்லி கேட்டா, உள்ள வந்து பாரு மாப்பிள, இங்க ஒரு வெட்டிங் ஸ்டைல பிரியாணி கடை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். உள்ள வந்து பார்த்தா அடா ஆமாங்க, சரியான கூட்டமாட்டு இருந்துச்சு. நாங்க ரெண்டு பிரியாணிக்கு டோக்கனை வாங்கிட்டு ஃபாஸ்ட்டாக கடைக்குள்ள போக ஆரம்பிச்சிட்டோம். உள்ள வந்து பார்த்தா உட்கார்ந்து சாப்பிடுறது ஒரு குட்டி ஆம்பியன்ஸ் செட் பண்ணி வச்சிருந்தாங்க. நாங்க உள்ள வந்து உட்கார்ந்த உடனே பிரியாணியை கொடுத்துட்டாங்க. அதுல பாத்தீங்கன்னா தயிருள்ளி, மாங்காய் ஊறுகாய், பிரெட் அலுவா, கத்திரிக்காய் தொக்கு, பப்படம்லாம் வச்சு ஒரு வெட்டிங் ஸ்டைல்ல சூப்பராட்டு வச்சு கொடுத்தாங்க. அது கூடவே ஒரு பெரிய சிக்கன் பீஸ், சிக்கன் பக்கோடா, தண்ணி பாட்டிலாம் வேற கொடுத்துருந்தாங்க மக்களே. இதுக்கு மேல பிரியாணியை பார்த்துட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லி நம்ம ஃப்ரெண்ட் எடுத்து ஃபாஸ்ட் அடி சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். நம்ம ஃப்ரெண்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பரா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். நானும் கொஞ்சமா எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட் மேல வேற லெவல்லவே இருந்துச்சு. பிரியாணிக்கு உள்ள போட்டிருந்த பீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வேற நல்லாவே வெந்திருந்துச்சு மக்களே. பிரியாணி டேஸ்ட் வேற கல்யாண வீட்டுல எப்படி இருக்குமோ அப்படியே தான் இருந்துச்சு மக்களே. அதுக்கப்புறம் என்ன, பிரியாணி, முட்டை, தயிர் கத்திரிக்காய் தொக்கு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் மேல அடி பொலியாட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பறக்க பிரியாணியோட சாப்பிட்டு முடிச்சிட்டோம். கடைசி ஒரு ஜூஸ் வேற கொடுத்தாங்க. அதை குடிச்சிட்டு அப்படி கிளம்பிட்டேன். உங்களுக்கு வெட்டிங் ஸ்டைல பிரியாணி சாப்பிட நினைச்சீங்கன்னா இந்த கடையில ட்ரை பண்ணி பாருங்க மக்களே. கடை கரெக்டா செட்டிக்குளத்துல இருந்து வேப்பமூடு போகக்கூடிய பாதையில இருக்கக்கூடிய கருப்பட்டி கடைக்கு பக்கத்துல தான் மக்களே இருக்கு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க மக்களே.